வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆபரேஷன் செங்கோட்டையன் அமித்ஷாவோட திட்டம் தான் என்ன? தேர்தல் வியூகம் வகுக்கிறதுல ரொம்பவே கில்லாடி அப்படின்னு பேர் எடுத்தவர் அமித்ஷா. அமித்ஷா அவர்களுடைய பொறியில இந்த முறை விழுந்திருக்கக்கூடியவர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் இன்னைக்கு சந்தித்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அதிமுக பாஜக கூட்டணி உடன்பாடான ஒரு கூட்டணியா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்துல அதிமுகல மிக முக்கியமான அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவர்களோட nainar nagenthran ரொம்ப நெருக்கமா இருக்காரு. அண்மையில nainar nagenthran அவருடைய வீட்டுல கூட ஒரு விருந்து உபசரிப்பு விழாக்கள்லாம் நடந்துச்சு. ரெண்டுமே கூட்டணியை ஜெல்லாக்குறதுக்கான முயற்சியா பார்க்கப்பட்டுச்சு. செஸ் போர்டுல ரெண்டு குதிரை இருக்கும். ஒரு ராஜா தான் இருப்பாரு, ஒரு ராணி தான் இருப்பாரு. ஆனா செஸ் போர்டுல குதிரை மட்டும் ரெண்டு இருக்கும், யானையும் ரெண்டு இருக்கும். அது மாதிரிதான் இப்ப செஸ் போர்டு சதுரங்க ஆட்டம் விளையாடுற மாதிரிதான் ரொம்ப முக்கியமான சில காய் நகர்த்தல்களை விளையாட தொடங்கியிருக்காரு அமித்ஷா. அதுதான் annamalai nainar nagenthran. இந்த ஒருவரை குதிரைப்படையாகவும் ஒருவரை யானைப்படையாகவும் பயன்படுத்துறாரு அமித்ஷா. ஒரு பக்கம் nainar நாகேந்திரனோட அசைன்மெண்ட் edappadi பழனிசாமியோட நல்ல உறவுல இருக்கிற மாதிரி டீலிங்காவே காட்டிக்கிறது. இன்னொரு பக்கம் annamalai மூலமா ttvdhinakaran, OPS, senkottaiyan போன்றவர்களோட நல்ல உறவுல பாஜக இருக்கிற மாதிரி டீல் பண்ணிக்கிறது. edappadi palaniswami அவர்களை பொறுத்தவரை பாஜகவினுடைய அகில இந்திய தலைமையால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில தலைவர் nainar nagenthran நம்மளோட பாக்கெட்ல இருக்காரு இப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டே இன்னொரு பக்கத்துல அவருக்கு எதிரான காய் நகர்த்தல்களை செய்யறது. இதுல பாஜகவுக்கு என்ன லாபம்? அதுக்கு முன்னாடி அதிமுக பிளவுபட்டு இருக்கக்கூடிய அதிமுக அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு edappadi palaniswami அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டுல தான் கட்சி இருக்கு, ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத காட்டுற விதமா தமிழகம் முழுவதும் ஒரு பரப்புரை பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. நூத்தி இருபது தொகுதிகளை தாண்டி அவர் போயிருக்கிற நேரத்துல இது பெரிய அளவுல கவனமும் பெற்றிருக்கு. இந்த மாதிரியான ஒரு களச்சூழல்ல, இந்த மாதிரியான ஒரு யதார்த்தம் இருக்கக்கூடிய சூழல்ல தான் பாஜக சில காய் நகர்த்தல்களை செய்யறாங்க. ஏற்கனவே அவர்கள் செங்கோட்டையனை ஒரு விஷயத்துக்காக பேசி வளைச்சிருந்தாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா தேர்தலை சந்திச்சாங்க. அந்த தேர்தலில் கடைசி நேரத்துல edappadi palaniswami பாஜகவோட உறவை முறித்துக்கிட்டு வெளியேறினார். அந்த நேரத்துல இருந்து edappadi palaniswami தரப்புக்கு எதிர் துருவமா பாஜகவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் தான் செங்கோட்டையன். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கலாம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு அவர் வந்து வருகின்ற பொழுது இதுல முன்னாள் முதல்வர்கள் விஜய், ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள் படங்கள் இல்லைன்னு செங்கோட்டையன் எதிர்குரல் எழுப்பினதெல்லாம் அந்த காலகட்டம் தான். அப்ப அவருக்கு முழுக்க முழுக்க டெல்லி பாஜகவினுடைய ஆசி இருந்துச்சு. ஆனா துரதிருஷ்டவசமா செங்கோட்டையனுக்கு துரதிருஷ்டவசமாக அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கோங்க. துரதிருஷ்டவசமா அதிமுக பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதம் உருவாயிருச்சு. அதற்கு பின்பு செங்கோட்டையனுக்கான முக்கியத்துவத்தை பாஜக டெல்லி தலைமை குறைச்சிருச்சு. ஏன்னா கூட்டணிக்குள்ள வரணும், edappadi palaniswami வர வைத்தாச்சு, செங்கோட்டையன் எதிர்குரல் எழுப்ப வேண்டிய தேவை இனி பெருசா வலுக்க வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறத உள்வாங்குறாங்க. அதனால Edappadi Palaniswami தரப்புக்கும் பாஜக தரப்புக்கும் தேர்தல் ரீதியாக ஒரு உடன்பாடு ஏற்பட்டு விடுது. ரெண்டு பேரும் ஒரு அணிக்குள்ள ஒரு கூட்டணிக்குள்ளேயும் வந்துடுறாங்க. செங்கோட்டையன் இதுல ரொம்ப மன வருத்தத்துல இருந்திருக்காரு. பாக்குறவங்ககிட்ட எல்லாம் டெல்லி சொல்லிதாங்க நான் எதிர்குரல் எழுப்புனேன், என்னன்னா edappadi palaniswami அது ஒண்ணுமே தெரியாதுல்ல அவருக்கு, என்னை ஈரோடு மாவட்ட அதிமுகல இருந்து என்னை ஓரம் கட்டிட்டாரு, என்னட்ட கேட்காம எம்ஜிஆர் மன்றத்துல எல்லாம் மாநில பொறுப்புக்கே என் தொகுதியில இருந்து என் மாவட்டத்துல இருந்து என்னட்ட கேட்காமலே ரெண்டு பேரை பொறுப்பாளரா போட்டிருக்காரு, எம்ஜிஆர் மன்றத்துக்கு மாநில பொறுப்பே போட்டாரு. எனக்கு எனக்கு கொஞ்சம் பேர்ட்ட வெளிப்படையா அவர் பேசுகிற பொழுது செங்கோட்டையன் தொடர்ந்து நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இந்த மாதிரி வேட்பாளரே மாற்ற வேண்டியதெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்காரு. செங்கோட்டையன் மன வருத்தத்துல இருக்காரு அப்படிங்கிறத அந்த தரப்பு நேரடியா போய் அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அதை நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் தான் தமிழ்நாட்டு பாஜகவை தொடர்ச்சியா பின்னால் இருந்து இயக்கக்கூடியவராக, வழிநடத்தக்கூடியவராக, ஆலோசனை சொல்வதற்கு எப்படி அமித்ஷா அவர்கள் இருந்தாலும் கூட தமிழ் தெரிந்தவர், தமிழ் நிலம் தெரிந்தவர் என்கிற அடிப்படையில் நிர்மலா சீதாராமன் இதுல மூளையா இருக்காங்க. நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த விஷயம் சொல்லப்படுது. அப்பதான் அவர் மீண்டும் ஒரு செங்கோட்டையன் போர்க்குரல் எழுப்புறதுக்கான சூழல் உருவாகுது. அதிமுக பிளவுபட்டு நின்றுச்சுன்னா அதிமுக பாஜக கூட்டணியால வெற்றியை பெற முடியாது. அப்ப முக்குலத்தோர் ஓட்டுகளை எல்லாம் ஒரு பக்கமா ஈர்க்கணும்னா ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், விலக்கப்பட்டவர்கள் மீண்டும் அந்த கூட்டணிக்குள்ள வரணும். கூட்டணிக்குள்ள வரணும்னா என்ன செய்யணும்? edappadi palaniswami அவர்களுக்கு நெருக்கடி தரணும். edappadi palaniswami அவர்களுக்கு நெருக்கடி யார் மூலமாக தருவது? அவருடைய சொந்த சமூகமான கவுண்டர் சமூகத்திலிருந்து செங்கோட்டையன் போன்றவர்களை எதிர்குரல் எழுப்ப சொன்னா edappadi palaniswami அவர்களுக்கு ஒரு அச்சம் வரும் என்று பாஜகவினுடைய திட்டமிடுதலால் தான் செங்கோட்டையன் மீண்டும் மீடியா முன்னாடி பேசுறார். ஐந்தாம் தேதி சந்திப்போம் அப்படிங்கிறாரு. ஐந்தாம் தேதியும் பேசினார். ஆனால் செங்கோட்டையன் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. பண்டாரி எம்எல்ஏ, பவானிசாகர் தொகுதி தனி தொகுதியினுடைய எம்எல்ஏ, அவரெல்லாம் செங்கோட்டையனால் சீட்டு வாங்கினவர், செங்கோட்டையன் பின்னால் நின்றவர். ஆனா அவர்லாம் கரெக்டா பிரஸ் மீட் நேரத்துல ஆப்சென்ட் ஆயிட்டாரு. தொடர்ந்து edappadi palaniswami தரப்புக்கு ஃபேவராகவும் அவர் மாறிட்டாரு. edappadi பழனிசாமிக்கு பத்து நாட்கள் கெடு கொடுத்தாரு செங்கோட்டையன் அவர்கள். ஆனா அந்த பத்து நாட்கள் கெடுவை ஒரே நாள்ல காலி செய்தார் edappadi palaniswami அவர்கள். அவருடைய மாவட்ட செயலர் பதவியை பறித்தார், அமைப்பு செயலர் பதவியை பறித்தார். அதற்கு பின்னும் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு செங்கோட்டையன். இதற்கு பின்பு தான் எப்படியே போச்சுன்னா கட்சி ஒன்றிணைய மாட்டார்கள், இவர்கள் பிரிந்தவர்களை சேர்த்துக் கொள்ள மாட்டாங்க, பிரிந்தவர்கள் சேர்ந்தால்தான் வெற்றி நிச்சயம் என்பதற்காக டெல்லி தலைமை மீண்டும் ஒரு லாபி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செங்கோட்டையனுக்கு டைம் கொடுத்தாங்க. டெல்லியில் போய் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காகவும் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திப்பதற்காகவும் அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டது. நிர்மலா சீதாராமனுடைய கார்ல தான் செங்கோட்டையன் பயணித்திருக்கிறார். நேரடியாக போய் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். அமித்ஷாவை சந்திக்கிற பொழுது அவர் பிளவுபட்ட அதிமுகவாக இல்லாமல் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். இப்ப அதை நோக்கி பாஜகவினுடைய அமித்ஷா, நான் edappadi palaniswami கிட்ட இதெல்லாம் பேசுறேன், உங்க கட்சிக்குள்ள இவ்வளவு பிளவுகள் இருக்குன்னு பேசுறேன், அதனால எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கான ஏற்பாட்டை நான் பண்றேன் அப்படின்னு பெரியண்ணத்தனமாக அவர்கள் பிக் பிரதர் ஆக்டிவிட் அப்படின்னு சொல்லுவோம், பிக் பிரதர் ஆட்டிடியூட் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில அவர்கள் கை ஓங்குவதற்காக பாஜக இந்த காய் நகர்த்தல்களை செய்றாங்க. இது edappadi palaniswami அவர்கள் ஒருவேளை இதற்கு சம்மதிக்காவிட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இதை விட முக்கியமானது. அப்படி சம்மதிக்காவிட்டால் கட்சிக்குள்ளிருந்து பல குரல்களை எழுப்புவதற்காக சில வியூகங்களையும் வகுத்து வருகிறார்கள். எது எப்படியோ பாஜக முகாமுக்கு edappadi palaniswami தரப்பு ஒரு அயற்சியை அல்லது ஒரு அதிர்ச்சியை தந்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் நூத்தி இருபது தொகுதிகளுக்கு மேல பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார் edappadi palaniswami அவர்கள். அதை கடந்து விட்டார். இப்ப vijay கூட அடுத்ததா வர இருக்கார், சனிக்கிழமை தோறும் வர இருக்கார். அப்ப இதையெல்லாம் பார்க்கிற பொழுது edappadi palaniswami அவர்களுக்கு செல்கின்ற இடங்களெல்லாம் கூட்டம் வருகிறது. அது கூட்டுறாங்களா, கூட்டப்படுகிற கூட்டமா, கூடுகின்ற கூட்டமா, பணம் செலவு செய்து கூடுகிற கூட்டமா என்பதையெல்லாம் கடந்து edappadi palaniswami அவர்கள் செல்லுகின்ற இடங்களுக்கெல்லாம் கூட்டம் கூடுது. அப்ப கூட்டம் கூடுகிறது என்கிற அடிப்படையில பாஜக அதை எதோடு பொருத்தி பார்க்கிறார்கள்னா, இப்ப நிச்சயமாக நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று சொல்லி annamalai காட்டிய என் மண் என் மக்கள் யாத்திரையை பார்க்கிறாங்க. வே முருகன் எள் முருகன் நடத்தின வேல் யாத்திரையை பார்க்கிறாங்க. முருகர் மாநாட்டை பார்க்கிறாங்க. இதெல்லாம் ஒரு இடத்துல ஒரு மாநாடு என்கிற பேர்ல முருகன் மாநாடு நடத்தினாங்க. annamalai ஊர் ஊரா போனாரு. பட் அந்த கூட்டத்தெல்லாம் விட edappadi palaniswami இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்ட முடிகிறதுனா, அவர்கள் இப்படியே விட்டோம்னா சிங்கிள் மெஜாரிட்டியா அவர்கள் நம்ம விட கூடுதல் சீட்டுகள் பெறுவாங்க, நம்ம தேவையில்லைங்கிற எண்ணம் கூட வந்துடும். சோ அந்த கட்சிக்குள் பல குழப்பங்கள் இருப்பதை போன்று, பல நெருக்கடிகள் இருப்பதை போன்று ஒரு வியூகங்களை வகுத்து விட்டால் அது வந்து நமக்கு ஒரு பேக் போனா இருக்கும் என்கின்ற அடிப்படையிலும் அமித்ஷா சில காய் நகர்த்தல்களை செய்கிறார். இப்ப பாஜகவினுடைய இரட்டை நிலைப்பாடு அல்லது ஒரு டபுள் பிளே பிரில்லியன்ட் பிளே அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். edappadi palaniswami அவர்களை பொறுத்தவரை அவருக்கு நெருக்கமாக பாஜக இருக்கு. அதுக்கான உதாரணம் தான் சசிகலா அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய் பண மதிப்பிழப்பு ஏற்பட்ட போது கூட அவர் சொத்துக்களை வாங்கியிருந்தார், ஒரு ஆலையை வாங்கியிருந்தார் என்பதாக அண்மையில் பதியப்பட்ட ஒரு வழக்கு. இதெல்லாம் edappadi palaniswami அவர்களுக்கு சொல்லுகிற செய்தி, கட்சி உங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. இன்னொரு பக்கத்துல edappadi palaniswami தரப்புக்கு அப்படி நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இன்னொரு தரப்புல அப்படியே செங்கோட்டையனை சந்திப்பது, அடுத்த வாரத்தில் ttvdhinakaranஐ அமித்ஷா அவர்கள் சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அதற்கு பின்பு ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதற்கும் நேரம் கொடுப்பார்கள். இப்படி கட்சிக்கு வெளியிலிருந்து ஒரு அழுத்தம் உங்களுக்கு வருகிறது என்கிற நிலைப்பாட்டுக்குள்ள பாஜக போவாங்க. ஒருவேளை edappadi palaniswami அவர்கள் இதுக்கு எதுக்குமே சம்மதிக்கலைன்னா கட்சிக்குள் பல கலகங்களை உருவாக்கி யார் புதிய தலைமை என்கின்ற அளவிற்கு ஸ்கெட்சை போட்டு வைத்திருக்கிறதா பாஜக தலைமை. பார்க்கலாம் காலமும் நேரமும் யாருக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு திரைப்படத்தில் சொல்லுவாங்க, பத்து பேரை அடிச்சு டானானவர் இல்ல edappadi, அடிச்ச பத்து பேரும் டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு படத்துல சொல்லக்கூடிய அந்த வசனம் தான் நினைவுக்கு வருது. அடித்த ஒவ்வொருவருமே ஓபிஎஸ், ttvv, Sasikala என்று பெரும்புள்ளிகளை கை வைத்திருந்தார். ttvdhinakaran அவர்கள் உட்பட பல பெரும்புள்ளிகளை அசால்ட்டாக அரசியலை டீல் செய்தார் edappadi palaniswami அவர்கள். அமித்ஷாவிடம் அதிமுக அடங்கி போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறப்போகிறதா, அல்லது திமிரி எழுந்து திருப்பி அடித்து vijay போன்றவர்களோடு ஏதேனும் கூட்டணி சேர்ந்து கடைசி நேரத்தில் மேஜிக்களை நிகழ்த்தப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.